அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினோராம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி காலையில் ஒன்பது முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் காலையில் ஆறு பதினாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் காலையில் நாலு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அம்மன் வழிபாடு நல்லது. நவமி திதிங்கிறனால புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தொன்றுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மதியம் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. இரவு ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. ராகு காலம் காலையில் பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமை. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கடகராசிக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரம் ஓதுறதுக்கு, சாந்தி செய்கிறதுக்கு, ஏற்றம் நிறுவுறதுக்கு, சூளை பிரிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. அதாவது பெரிய விஷயங்கள் நல்ல விஷயங்களில் செய்யாமல் தெய்வீக வ வழியில் சில விஷயங்களை செய்கிறது நல்லது. நவமி திதியில் பார்த்திங்கன்னா போரிடுதல், பகைவனை சிற சிறைப்பிடித்தல், பகைவர்களை அழித்தல், நண்பர்களோட பிரிவினை உண்டாக்குதல், அதாவது இது எல்லாமே சுபகாரியங்கள் கிடையாது, நெகட்டிவான விஷயங்கள். இதை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ரா கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனி பகவானும் சந்திரனும் இருக்காங்க. செவ்வாயும் ராகுவும் பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்காங்க. கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு இது ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நாளை வந்து சாதாரணமாக கொண்டு போங்க. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு கோபம், சிம்ம ராசிக்கு முயற்சி, கன்னி ராசிக்கு இரக்கம், துலாம் ராசிக்கு மரியாதை, விருச்சிக ராசிக்கு சிக்கல், தனுசு ராசிக்கு வாழ்வு, மகர ராசிக்கு நிதானம், கும்ப ராசிக்கு அசதி, மீன ராசிக்கு புகழ்ச்சி.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் கிட்ட இருக்கிற உறுதி உங்களோட செயல்களில் முழுசாக வெற்றி அடையிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களோட வெற்றிகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவு நல்லாவே இருக்குது. தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் இன்றைக்கி வந்து ஈடுபாடு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் புதிய மாற்றத்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரம் விரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை சந்தோஷமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொதுவான விஷயங்களை பகிர்ந்து கொள்வது மூலிமா சக பணியாளர்கள் கூட ஒத்து போகிற மாதிரி உணர்வுகளை அனுபவிக்க முடியும். ஜா ஜாலியான ஒரு நாளாக தான் இருக்குது. சகசமான ஒரு நாளாக உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையை இன்றைக்கி வந்து நீங்களும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை வந்து எதிர்காலத்துக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நல்லிணக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்கள் கையில் இருக்கிற பணமே உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான பயனுள்ள வகையில் செலவு செய்கிறனால திருப்தியும் இருக்கும். எந்த ஒரு விரயங்களோ இழப்புகளோ இல்லாமல் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது வலிகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சுமூகமாக நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப காரியங்களில் முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்கும். இன்றைக்கி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் ஓகே இருந்தாலும் தள்ளி வச்சிக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். நாளை வந்து சிறப்பாக முடிவெடுக்காமல் சிறப்பான முயற்சி முன்னேற்றத்தில் பயன்படுத்தி கொள்வது நல்லது. தொழில் தேவையான நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பசங்க மூலிமா மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திறமையாக கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய மாற்றங்கள், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரு வருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட முயற்சிக்கு நல்ல ஒரு பலனும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட செயல்களை செஞ்சு பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் துணக்கூட அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவில் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. செலவும் வந்து உங்களோட கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட நிதி சம்மந்தமான விஷயத்தில் இன்றைக்கி நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உற்சாகத்தோடவும் ஆற்றலோடவும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு திடமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாளை பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்கிறதுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பயணங்கள் மூலிமா சில அலைச்சங்கள் அலைச்சல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் மனசில் தோன்ற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் விலக்கிட்டு பாசிட்டிவாக யோசிக்கிறது நல்லது. நம்பிக்கையோட நீங்கள் செய்கிற செயல்களில் செஞ்சிங்கன்னா உங்களோட இலக்குகளில் வெற்றி அடைய முடியும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவனமாக பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்குது, கவனம். மன உறுதி உறுதியோட உங்களோட பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டாலே போதும், தொழில் வேலை எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கும். உறவினர்கள் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இன்றைக்கி ஆதரவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்களோட தவறான புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. கம்யூனிகேஷனில் கே பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களோட வழி பிரச்சனையை வேலையில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்காக கொஞ்சம் கவனமாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ளேயும் அபிப்பிராய பேதம் இருக்கிறதுனால துணைக்கிட்ட கொஞ்சம் அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சம்பாதிக்கிற பணம் குடும்பத்துக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது எதிர்பாராத அளவுகளில் இருக்கிறதுனால கணிசமான தொகையை இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. செலவை கட்டுப்படுத்துறது கண்டிப்பாக இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பெரிய அளவில் செலவுகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்ட நேரத்தில் கண்ட இடத்துல சாப்பிடாம நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத அஜீரண கோளாறு மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கவனம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து காலையிலேருந்து கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் தவறுகள் நடக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களோட செயல்களில் பொறுமையாகவும் உறுதியாகவும் செய்கிறது நல்லது. நீங்கள் முடிச்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி உறுதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் நாள் வந்து சாதாரணமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமாக புதிய முயற்சி எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் வீட்டில் கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற் ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சுச்சுவேஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனாலும் நீங்கள் உங்களோட கவனக்குறைவு, மன குழப்பத்தினால தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தவறுகள் நடக்காமல் பார்த்து வேலையை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் மேலதிகாரிகள் கிட்டேருந்து அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்றைக்கி அமைதியாக இருக்கிறது நல்ல பலனை தரும். உங்களோட கடுமையான வார்த்தைகள், உணர்ச்சி வசப்படுதல் அந்த மாதிரி மூலிமா உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி நாளில் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை அதனால் கொஞ்சம் கவலை ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இன்றைக்கி பணத்தை வந்து கவனமாக செலவிடுறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பயனுள்ள வகையில் திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கிற மன உளைச்சலும் பதட்டம் காரணமாக கால்வலி, தொடவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. யோகா இல்லைன்னா உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை கவனம் நல்லபடியாக வச்சுக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நண்பர்களோட ஆதரவை அதிகமான அளவில் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி நிலவர நாளாக தான் இருக்குது. பெரியவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கும் தொழில் வளர்ச்சிக்காக போட்ட திட்டங்கள் கொஞ்சம் முன்னேற்றத்தை முன்னேற்றம் தரா மாதிரி இருக்கும். கூட்டாளிகளோட பேச்சுவார்த்தைகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிட்டும். வேலையில் சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வோ இல்லைனா ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து அதிகமான பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல பயணங்கள் இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட விடாமுயற்சிக்காக நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நாள் முழுக்க இனிமையாக போகும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுனால இன்றைக்கி வீட்லேயும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தினா சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பயனுள்ள செலவுகள் தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. சில கடினமான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உற்சாகமாக உங்களை வச்சுக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக ஆரோக்கியமில் குறைபாடு இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை இன்னைக்கு ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது பலன் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சில புதிய இல்லை நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த வாய்ப்புகளை இன்றைக்கி நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல செய்தி கிடைக்கும். பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். வியாபாரத்தில் உங்களோட மதிப்பு ம மரியாதை அதிகமாகிறதுக்கும் வேலை செய்கிற இடத்துலையும் பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு உறவினர்கள் இன்றைக்கி உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை பொறுப்போடவும் ப அர்ப்பணிப்போடவும் செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட புரிதல், அதாவது வேலையை புரிஞ்சுக்கிட்டு செய்கிற மூ சக்தி மூலிமா உங்களை கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறது நாளாக தான் இருக்குது. பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணக்கூட மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கிற நாளை தான். உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியும் நேர்மறை எண்ணங்களும் இன்றைக்கி எந்த ஒரு சூழ்நிலையும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களோட கடனை குடும்ப நலனுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளையும் கிடைக்கிற சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெகட்டிவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு செயல்கள் நீங்கள் ச அதுவும் சாதாரணமாக ரெகுலராக செய்கிற செயல்களாக இருந்தாலும் எச்சரிக்கையாக செய்கிறது நல்லது. உங்களோட வெற்றி பாதையில் குறுக்க இன்றைக்கி பதட்டமும் ஏமாற்றமும் இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ஒரு சில சாதகமற்ற அனுகூலமற்ற சூழ்நிலைகளை சந்த சந்திக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாமல் இருந்தாலே போதும், உங்களோட பிரச்சனைகள் பெருசாகாமல் இருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அது மூலிமா கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ வழிபாடு அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். உங்களோட வேலைகளில் தாமதம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூடான வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள இன்றைக்கி இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை அனுசரித்து போகிறதோ லேசாக எடுத்துகிட்டு போகிறதோ நல்ல ஒரு பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட புரிதலை வளர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வீண் செலவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்பாடோடவும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அது உதவியாக இருக்கும். இல்லைன்னா வீண் செலவுகள் கொஞ்சம் நஷ்டத்தில் கொண்டு போய் விடும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ரெட்டை மனநிலை காரணமாக கால்வலி மாதிரி குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வருத்தி கொள்ளாமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து சோம்பேறித்தனமும் சோர்வும் சுறுசுறுப்பில்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளில் உற்சாகமாக வச்சுக்கிறது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கடன் பிரச்சனை பார்த்திங்கன்னா ஓரளவு குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அதிகமான வேலை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு சகஜமாகவும் உறுதியான அணுகுமுறையும் துணைக்கூட இருக்கிறது நல்லது. அதனால் நல்லுறவை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட்டால் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் மனசை ஒரு நிலை ஒருநிலைப்படுத்தி பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். சிலருக்கு பார்த்திங்கன்னா இருமல் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு உடற்பயிற்சி செஞ்சாலோ யோகா செஞ்சாலோ நல்ல பலன் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து சு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட சுய முயற்சி மூலியமாக உங்களோட இலக்குகளை நீங்கள் அடைய முடியும். எந்த செயலையும் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேயே இனிமையான செய்தி இல் இல்லம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா வீட்டில் குடும்பத்தில் மனசுக்கு சந்தோஷத்தை தரும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிட்டும். உத்தியோகத்தில் வெளிவட்டார நட்பு கிடைக்கும். தொழிலில் பு ஏற்பட புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வராத பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட மேலதிகாரிகளோட நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட கடின உழைப்பு பாராட்டுக்கு உரியதாக இருக்கும். உங்களோட திட்டமிட்டு செயல்படுற க விஷயங்கள் அடுத்தவங்களால் நல்ல ஒரு மு அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். உங்களோட செயல்கள் பலரால் அனுபவிக்கப்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்ல துணக்கூட நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் நல்லா மாதிரி இருக்குது. உங்கள் துணை சம்மந்தமான அவங்க எதிர்பார்க்குற செயல்களை இன்றைக்கி நீங்கள் செய்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாலே சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்காலத்துக்கு அது நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பெரிய பாதிப்போ பிரச்சனையோ எதுவும் இல்லை. நீங்கள் துடிப்போடும் உற்சாகத்தோடும் செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாகவே இருக்கும். சந்தோஷமாக நாளை அனுபவிக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமான சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வாகனத்தால், அதாவது வண்டி வச்சிருக்கிறவங்களால அவங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக ஆன்மீக ஈடுபாடு, கோயிலுக்கு போகிறது மனசுக்கு ஆறுதலை தரும். பணவரவு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி வா வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடையிறதுக்கு கடினமான உழைப்பு தேவைப்படுது.
நண்பர்கள் மூலியமாக உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலையில் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்துலேயும் சுற்றி இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் எதிர்கொள்கிற சவாலான சூழ்நிலைகளை ஈஸியாக சமாளிக்க முடியும். உங்களுக்கு கவலை ஏற்படாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி கூட இருக்கிறவங்கள ஆதரவாக வச்சுக்கிட்டு உங்களோட பணிகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்ச்சிகளை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி வெளிப்படையாக பேசி பழகிறது நல்லது. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு பேச்சு ஒன்றா இருக்கக்கூடாது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் வீட்டில் செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. இல்லைன்னா வீண் விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சீதோஷ்ண நிலை, அதாவது வெயில் காரணமாக தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காரமான உணவுகளை இன்றைக்கி சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. அதிகமான நீரை பருகிறது நல்லது. இல்லைன்னா சில ஓய்வு எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்ய நினச்ச முக்கியமான விஷயங்களை வேறு நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷத்தை தரும். அதே மாதிரி அவங்க மூலிமா சில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் பண பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி சுபகாரிய நிகழ்ச்சிகளில் முன்னேற்றம் இருந்தாலும் இன்றைக்கி பெரிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் பெரியவங்களோட நட்பு கிடைக்கும். அது மூலிமா சில ஆதாயங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து சுபகாரிய நிகழ்ச்சிகளை செய்யும் போது இன்றைக்கி செய்கிறதா இருந்தால் அதை தவிர்க்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட மேலதிகாரிகள் கோபத்துக்கு ஆளாக நேரும். முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி திடமான நம்பிக்கையான உணர்வோட இன்றைக்கி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பழைய குடும்ப பிரச்சனையை கலராமல் கொண்டு போனாலே இன்றைக்கி நாள் நிம்மதி அமைதியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பிரச்சனையை பெருசாக்கிறதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிரும். கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் செலவுகளும் ஏற்ற இறக்கங்களோடு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கையில் பணம் இருக்குன்னு செலவு செய்யாதீங்க. அதுக்கப்புறம் கா பணம் இல்லாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயில் காரணமாக தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் பதார்த்தம், கார பதார்த்தம், அதே மாதிரி வெளியில் எதுவும் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. நீர் ஆகாரம் சாப்பிட்றது இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சாதகமான நாளாக கிடையாது. போராட்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. வர வேண்டிய தொகை கூட இன்றைக்கி வந்து கொஞ்சம் தடை ஏற்பட்டு தான் வரும். அதில் அதனால் கொஞ்சம் நிதானத்தை இழக்காமல் வரதை வாங்கிக்கிறது நல்லது. குடும்பத்தில் பசங்க மூலிமா சுப செய்திகள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி கவலையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் நடக்கிற காரண காரியங்களையும் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அவ்வளவு ஈஸியாக இன்றைக்கி நாளை செஞ்சு வேலைகளை செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க கூட சுமூகமாக பழகுனீங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து அவங்களோட ஆதரவோடு கொண்டு போக முடியும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். நீங்களே இறங்கி வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனத்தோட நம்பிக்கையோட செய்கிறது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவு உறவில் நல்ல ஒரு சந்தோஷம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். நண்பர்களோட ஆலோசனை கேட்டு வீட்டில் வந்து தப்பாக பேச வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. அடுத்த நாளைக்கு உங்களோட பேச்சுக்களை பேசி தீர்த்துக்கிறது, பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கரவ குறைவாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட குழந்தைக்கு இன்றைக்கி வந்து மருத்துவ உதவி தேவைப்படும். அதனால் பார்த்து நிதானமாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வர வீடியோஸ்லாம் வர பார்க்கறதுக்காக நோட்டிஃபிகேஷனை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. எதிர்காலத்தில் வர லைவ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது நல்லது. எதிர்கால பலன்கள் சொல்கிற லைவ் டெலிகாஸ்ட் வந்து கூடிய விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.